என் உயிரினும் மேலான ராமநாதபுர பாராளுமன்ற தொகுதி வாக்காளர்களே, நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, களப்பணி ஆற்றிய வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நான் பெற்ற ஒவ்வொரு வாக்கும் உங்களுக்கே உரித்தாகும். உங்களுக்கு நல்லா தெரியும் எவ்வளவு நம்ம எப்படி செயலாற்றி இந்த வாக்குகளை நாம் பெற்றோம் என்று. நமது உண்மை, நமது நேர்மை இதற்கு கிடைத்த பரிசுதான் இது. வாக்காளர்கள் ஒவ்வொருவரையும் நேரில் சந்தித்து நான் பெற்ற வாக்குகளுக்காக நன்றி சொல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு பெரிய ஆசை இருக்கு. ஆனால் நேரமின்மை, அது சாத்தியமும் இல்லை. திரும்பவும் பணிக்கு திரும்ப வேண்டிய கட்டாயம். அதனால உங்களை தனித்தனியே சந்திக்கும் அந்த இனிமையான வாய்ப்பு எனக்கு கிட்டவில்லை. இந்த காணொளியின் மூலம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் நன்றி செலுத்த விரும்புகிறேன். நான் நேரில் சந்தித்து உங்களிடம் வாழ்த்துக்களையும் பெற்று நான் நன்றியும் சொல்ல வேண்டும் என்பது என் ஆசை. இதை எப்படி சொல்றது, நான் உங்ககிட்ட வந்து நேர்ல சொல்ற மாதிரி நீங்க நினைச்சுக்கோங்க. உங்களுடைய ஆதரவு இல்லாமல் இது முடியாதுங்க. உங்க ஆதரவுனால தான் இது நடந்தது. சரியா? வாக்காளர் பெருமக்களை மறுபடியும் சொல்றேன், கட்சி நிர்வாகிகளை, நாம் தமிழர் சகோதர சகோதரிகளே, என்னுடைய நன்றி அனைவருக்கும் உரித்தாகுக. ஒவ்வொரு வாக்கும் உங்களுடைய செயல்பாடு தான், உங்கள் செயல்திறன் தான். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நமது பயணம் இனிதே தொடரும், கட்சியில் இனிதே தொடரும். அடுத்த இலக்கை நோக்கி நாம் பயணிப்போம், வெற்றி காண்போம். நன்றி, வணக்கம்.